மருமகள் வீட்டுக்கு வந்த பண்ற எண்ண வந்துருது போல்றது உனக்கு அதான் கல்யாணம் போயிட்டு ஆரம்பிச்சிருக்க நீ பேசுறதை பார்த்தா யாரோ ஒரு பொண்ணு மனசுல முடிவு பெட்டு போல் இருக்க முடிவு பண்றது என்னங்க இந்த காலத்துல பெண்களுக்கா பஞ்சம் ஏன் போய் சொல்ற யாரு அந்த பேரழி என்கிட்ட சொல்ல நானும் கேட்டு சந்தோஷப்படுறேன்

என்ன ஆச்சோ அந்த பணம் போனா போட்டோம் இன்னொரு நூறு ரூபாய்க்கு ஊருக்கு எழுதுங்க வந்துட்டு போகுது அது எப்படிங்க முடியும் இந்த பணத்தை அனுப்ப எங்க அப்பா எவ்வளவு பாடுபட்டோம் இப்ப இது கிடைக்கல என் படிப்பே நின்றுடும் ஐயோ அவ்வளவு பரிதாம இருங்க நானும் தேடி பாக்குறேன் அப்பா நல்லா தேடுங்களா கிடைச்சவங்க கொடுத்துருங்க

ये के अब कोई भी

கொஞ்சம் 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 நில்லுங்க கொஞ்சம் நில்லுங்க நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி ஒன்னு சொல்லலாம் போறீங்களா மிஸ்டர் ரகு எம் ஃப்ரெண்ட்ஷிப் ஓணும்ண்ணா நீங்க ஒரு கட்டுபாட்டுக்கு வரணும் ஓஎஸ் என்ன செய்யணும் சொல்லுங்க செய்யற ஜனசிரி நீங்க தவறாம காலேஜுக்கு வரணும் ஐயோ ஃப்ரெண்ட்ஷிப்பை தேவேல்ல बोलுறேன் நான் காலேஜுக்கு ஜனசிரி வர முடியாதுங்களே சார் எப்போ நான் வர இங்க இருக்குங்க குஷி பிரியாம் கோச் காங்க நான் வந்துனே ஒரு ஃபுல்ங்க ஆமா உம்மேலினா ஒரு ஃபுல்

கழுத்துக்கு நெக்லஸ் கைக்கு வளையல் காலுக்கு கொலுசு வேணும்னு கேட்டிருந்தேன் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து அனுப்பிச்சிருக்காரு நல்ல வேலை நாளை கடையே அனுப்பிச்சிருக்கான்னு சொல்லாம போனியா கல்யாணத்துக்கு பிற்பாடுதான் இப்போ மாமனாருடைய கஷ்டத்தை பார்த்து ரொட்டேஷனுக்கு உதவு ஆப்புல இருக்கிற சில்லை எல்லாம் மூட்டை கட்டி அனுப்பிச்சிருக்கான் இருக்காதுப்பா வேணா என்ன பாருங்க நமக்குள்ள எனக்கு போட்டி இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிய போகுது பய கெட்டியார பய சும்மா சொல்லலாமா சமயக்கார பயல அப்பா அப்படி எல்லாம் அவரை திட்டாதீங்க அப்புறம் எனக்கு கோபம் வரும் பின்ன பெரிய இடத்து பையனு பார்த்தா ரெண்டு நாள் ரெண்டு ஒரு நாள் வரையும் வச்சிருக்கான் சாப்பாட்டு ராமன் இவனை கட்டிக்கிட்டு நீ எப்படி சமாளிக்க போறியோ எனக்கு தெரியல அப்பா அவர் ஐடியாவே நீங்க சரியாவே புரிஞ்சுக்கல வாழ்க்கையிலே இன்பமும் துன்பமும் இருக்குன்னு எடுத்துக்காட்டத்தான் காரமான அனுப்பா நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு புது அகராதி எழுதுங்க அகராதி வேணுமா அகராதியா பேசுற அரவிஞ்சா பாரு எல்லாம் பரம்பரை குணம் ஆமா சீதா காசு இல்லாம ஒரே ஒரு விளையாட்டு விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் படிக்கலாம் நான் காசு வைக்கிறேன் நீங்க வெட்டுங்க யோ ஐயோ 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 போர் பழக்கத்தை நான் சொல்றேன் எழுதுக்கீங்க நீங்க எழுதுங்க சொல்லுங்க குடும்பத்தை அழிப்பவன் குடும்பத்தை காப்பவன்

ஓரளவு சம்பாதிக்கிறது யோகியில இருக்கா குடும்பத்தை அழிப்பவன் துர்புத்திரன் இந்த லாட்ரி புத்தகத்தை வித்தா மொத்தமா ஐநூறு ரூபாய் சம்பாதிச்சிட்டு போறேன் ஏண்டா அப்பன் தொழில நீ ஆரம்பிச்சுட்டியா இப்ப லாட்ரி சீட்டு வாங்குறவங்க கூட கடை சொல்ல ஆரம்பிச்சுட்டாண்டா சொல்லத்தான் செய்வாங்க உங்ககிட்ட டிக்கெட் வாங்குறாங்க ஒரு பட்டம் அட்லீஸ்ட் லாஸ்ட் பிரைஸ் கூட கிடைச்சதில்லை சில பேர் லாஸ் ஆயிட்டா சில பேர் லூஸ் ஆயிட்டாங்க அட லூசு பயல அவங்க கிடக்கிறாண்டா போக்கத்த பசங்க இந்த பிசினஸ் இல்லனா இன்னொரு பிசினஸ் இருக்குது ஆ எனக்கு பிசினஸ் பண்றதுக்கெல்லாம் டைம் கிடையாது நான் போற வழியே வேற டேய் சரமம் இல்லாம பணம் சம்பாதிக்கணும்னா குறுக்கு வழியில போய் தாண்டா சம்பாதிக்கணும் இங்க வாடா நான் உனக்கு ஒரு வழி காமிக்கிறேன் நீ இந்த கதவு சாத்தி என்னமோ நினைச்சேன் நீங்க ரொம்ப பிள்ளை

இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த புனிதமான பிசினஸ்ல உங்க பேரையே எடுத்துக்கவே அதான் பரம்பரை பணம் ஆச்சே